Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு வெம்பிலியில் நிற்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கிழமையும் வீடியோ செய்கிற மாதிரி பாம் பீச் ரெஸ்டாரண்ட் வடிவாக பாருங்கள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக வெம்பிலி மண்ணில், அதாவது யூகேயில் காலூண்டி எந்த விதமான குறைகளும் இல்லாமல் விருட்சமாக வளர்ந்து நிற்கிற ரெஸ்டாரண்ட் பாம் பீச் ரெஸ்டாரண்ட். அவைன்ற ரெஸ்டாரண்ட்டில் செய்யப்பட்ட ரெண்டு ரெண்டோ அல்லது மூன்று சாப்பாடை இன்றைக்கு ரிவ்யூ பண்ண போகிறேன். வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். அதோட இந்த பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் சாப்பிட வர போகிறீங்கன்னு சொன்னால் பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்பக்கம் பாம் பீச் இந்த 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 ரோட்டால் போய் பின்னுக்கு திரும்பிங்கண்டா பின்பக்கம் கார் பார்க் இருக்குது. அதில் கார் பார்க்கில் விடலாம். நிறைய பேர் கார் பார்க்கிங் கேட்குற நீங்கள் கார் பார்க் இருக்கா இருக்காண்டு. கார் பார்க் இருக்குது, பட் பே பண்ணி தான் விடணும். பாம் பீச்சுக்கு பின்பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கு கீழே பாதுகாப்பான கார் கா கார் பார்க் ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த கார் பார்க்கில் விட்டு போட்டு அப்படியே வந்து பாம் பீச்சில் சாப்பிடலாம். வாங்கோ. மற்றது இந்த வீடியோவை ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்க. ஆனால் ரெண்டாயிரம் பேர் தான் அந்த மணியை அடிச்சுட்டு போயிருக்கிறீங்க. தயவு செய்து பார்க்குற நீங்கள் அந்த மணியை அடித்து ஒரு சப்பி துப்பி போட்டு மணியை அடிச்சு விடுங்க. அடிச்சு விட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். நிறைய பேர் பார்ப்பினோம், பிரியோசனம் படவினம். வாங்கோ உள்ளுக்கு போய் சாப்பாட்டை பற்றி பார்ப்போம். வாங்க கடையை பாருங்க, என்ன பிஸியாக இருக்குன்னு பாருங்க. செம க்ரௌட். அவ்வளவுக்கு கடையில் பிஸியாக இருக்குது. அவ்வளவுக்கு திறமான சாப்பாட்டை கொடுக்குறபடியாக தான் இங்கே தேடி தேடி வாரணும். நான் கூட இந்த கடையின் ஒரு அடிமை தான். எனக்கு பிடிச்ச சாப்பாடு இந்த கடை சாப்பாடு தான். இப்போ வந்து ஆர்டர் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ தம்பி எங்களை பிஸியாக நிற்கிறான். தம்பியை கூப்பிட்டு ஆர்டராக கொடுக்க போகிறேன். கொடுத்து போட்டு சொல்கிறேன். தம்பி டேய் தம்பி வாடாப்பா வாடா, கடை பிஸியண்டா எங்களை திரும்பியும் பார்க்குறா இல்லை?
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். ஓகே, இந்த கிழமை வந்து சூஸ் பண்ணிட்டேன். எனக்கு எங்கட வன்னி ஸ்டைல் புட்டு, குழல் புட்டு.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து அதை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓ
என்னென்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாம் பீச்சில் ஒரு பார்பிக்யூ சிக்கன் விங்ஸ் வந்து இன்னைக்கு இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம்.
ஆ பாபிக்யூ சிக்கன் மீன்ஸ். ஓகே, இன்றைக்கு புதுசாக வந்திருக்கு.
புதுசாக பண்ணிருக்கோம்.
ஓகே, அதில் ஒன்று தான் பாபிக்யூ சிக்கன் பீன்ஸ் ஒன்று தான். எங்கட புட்டு தான், புட்டு சம்பல் சோதி. அது வரும் புட்டோட வருமா?
ஓகே, புட்டு சம்பல் தான். ஆ, புட்டோட தான்.
புட்டோட பண்ணால் அது ரெண்டும் வரும்.
ஆ, யூஸ்வலாக அதோட போர்ஷனாக தான் வரும்.
ஆ போசனா. அப்போ புட்டு புட்டு போசன் ஒன்று தான், புட்டு சம்பல் சோதி தான், பாபிக்யூ சிக்கன் பீன்ஸ் தான், ஹாஃப் ஆயில் மு முட்டையில் ஹாஃப் ஆயில் ஒன்று தான்.
புட்டும் சோதியும் சம்பல் தான்.
அதே மாதிரி எங்களோட தமிழ்நாடு ஸ்டைல் கலக்கி மு எக் கலக்கி எக் கலக்கி ஒன்று தான், ஒரு ஹாஃப் ஆயில் தான்.
எக் கலக்கி
மற்றது மான் பிரட்டல், மான் பிரட்டல் புட்டுக்கு மா வாய் ஊறுறா மான் பிரட்டல் ரெண்டு மான் பிரட்டல் தான்.
வெறும் புட்டோட சாப்பிட்றது. ஆ, மான் பிரட்டல். ஓகே,
மான் பிரட்டல் புட்டுன்ற செட், புட்டு செட். அதோட சிக்கன் வீன்ஸ்
புள்ளை ஸ்டார்டர்
ஸ்டார்டரில் வந்து சிக்கன் பீன்ஸ் வந்து பாபிக்யூவில் போட்டு கலக்கி ஹாஃப் ஆயில். மற்றது இந்த புதுசாக ரிங்கோட நீங்கள் செய்வீங்களா? என்ன ரிங் என்ன ரிங்கடா?
இப்போதைக்கு ப்ரொமோகன்
போம்பக்கர் தோ ஆனால் மாதோளம் பழம் ரிங்கு. ஏன் தமிழ்லேயே சொல்லுவோம், எங்களுக்கு தானே பல்லு கொழுவுது.
ஓகே மாதுளை
மாதோளம் பழத்தில் செய்த அந்த ரிங்கு மட்டும் தான், போம்பக்கர்னட் ரிங்கு மட்டும் தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கு எங்களோட பார்வையாளரை வீணில் வடித்து வாய் உற வைப்போம். அடுத்தா
கண்டிப்பாக இந்த எக்கலைக்கும் உங்களுக்கு புல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸான தமிழ்நாட்டில்.
ஆ ஓகே.
அது விங்ஸ் பார்பிக்யூ
தமிழ்நாடு அது எக்கலக்கி நான் இங்கே சாப்பிடல, தமிழ்நாட்டில் சாப்பிட்டுருக்கிறேன். அதோட சூப்பராக இருக்கும்.
இல்லை இங்கே ட்ரை பண்ணுங்க.
ஹாஃப் ஆயில் ஹாஃப் ஆயில் ஆ
பார்பிக்யூ டிஃப்ரெண்டாக இருக்கும். இங்கே ரியலாகவே இருக்கும், ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
இதில் ஓகே. சாப்பிட்டு பார்த்தா சொல்லுவோம், அப்புறம் சரியில்லாடி சரியில்லைன்னு சொல்லுவேன். சரிதான், ஓகே.
கண்டிப்பாக.
குயிக்காக தான் மனுவெல்லாம் தேவையில்லை, நான் உலாதான் மனு. ஓகே என்ன Okay எடுத்துட்டு வா, குயிக்காக வா ப்ளீஸ்.
Okay, thank you.
என்ன சாமான் ஐயா?
Today special
barbecue beans நல்லா தான் இருக்குது. மாதுளம்பழம் இல்லாமல் வருவீங்க, மாதுளம்பழம் இல்லாமல் வருவீங்க.
try பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேயா?
இது என்ன சாமான்? கலக்கி. ஆ பச்சை மிளகாய் வச்சு நல்லா தான் இருக்குது. முதல் கூட ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பார்ப்போம். பாபிக்யூ பீன்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். பழமையாக சாப்பிட்ற பாபிக்யூ மாதிரி இல்லை, இது கொஞ்சம் எங்கட டேஸ்ட்டில் இருக்குது. எங்கட ஈழத்து ஸ்டைல் டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு ஒரு முருகின திருப்தியாக சோஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சோஸ் தான் நல்லா இருக்குது. சோஸ் சூப்பராக இருக்குது. இது இன்றைக்கு இவங்க புதுசாக அறிமுகப்படுத்திக்கிறாங்க. டேஸ்ட்டுக்கு தாங்க, அது நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லா அவிஞ்சு நல்லா கிரிப்சியாக அவிஞ்சு நல்லா இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. அரியன் சாப்பிடணும்னு வந்தால் அரியண்ணமெல்லாம் பார்க்கக்கூடாது. வடிவாக சோஸெல்லாம் சூப்பி அப்படி சாப்பிடாதான் சாப்பிடக்கூடிய மரியாதை. எனக்கு நான் வந்து கௌரவமாக டீசெண்டாக சாப்பிட தெரியாது. நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாபிக்யூ பீன்ஸ் வந்து பண்ணுங்க.
நல்லா இருக்குது. அதோட ஒரு ஒரு இந்த இது இவங்களோட சலாட் வந்து நல்லா மாதுளம்பழம் எல்லாம் போட்டு ம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். கலக்கி கலக்கி வந்து தமிழ்நாட்டு ஆக்கள்ன்ற ஒரு ஸ்பெஷல். தமிழ்நாட்டுக்காரன் எங்கட நாங்கள் சாப்பிட்றத விட, ஈழத்தமிழர்கள் சாப்பிட்றத விட தமிழ்நாட்டு ஆக்கள் பச்சை மிளகா குத்திக்கிறாங்க. தமிழாக்கள் தமிழ்நாட்டு ஆக்கள் சாப்பிட்றது தான் கூட. சத்தியமாக என்னத்தை ட்ரை பண்ணாட்டிக்கும் வந்து சாப்பிட்ற நீங்கள் கலக்கி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. கலக்கி சூப்பராக இருக்குது. முட்டையில் முட்டையில் குழம்பெல்லாம் போட்டு அடித்து இங்கே பாருங்க எப்படி கணிஞ்சு தெரியுதா? கிரேவியாக அப்படி கிடக்கு. கலக்கி சொல்லப்பட்ட சாமான் ட்ரை பண்ணி பாருங்கள். கலக்கி எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படி ஒரு கலக்கி எங்கிள்ளி இப்படி வாய்க்க வச்சு பச்சை மிளகாய் எடுத்து இப்படி பச்சை மிளகாய் எடுத்து இப்படி கழிச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள் கலக்கி சட்டப்படி சாமான் கலக்கி சூப்பராக இருக்குது. நல்ல குழம்பு நல்ல இதாக இருக்குது. குழம்புல போட்டு சேர்க்குறாங்க. கலக்கி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக கட்டிங் போடுறார்கள், கட்டிங் குட்டிங் பியரல் அடிக்கிறார்கள். சொல்லப்பட்ட சாமான் சிரிக்காதீங்கோ, உண்மையாக சட்டப்படி சாமான். பொருள் சூப்பராக இருக்குது. அவ்வளோ சூப்பராக கலக்கி. எந்த ஃபேவரேட் கலக்கி வராங்க கிடக்கு இனிமேல். நல்ல கிரேவியாக நல்லா கூலாக ஒரு முட்டையில் சேர்க்கலாம், சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்டு முடிய கடைசியாக இப்படி ரெண்டு கீ கோமரம் கீ கோமரம் கடிச்சா நல்லா தான் இருக்கும். என்னத்தை சாப்பிட்டானா இப்படியெல்லாம் இருந்தால் சுடக்கூடாது. இப்படி இப்படி ஃபினிஷிங்காக பிடிச்சதா சட்டப்படி இருக்கும். அடுத்த மெயினுக்கு வெயிட் பண்ணுவோம். கொண்டு வாய்யா, கொண்டு வாய்யா, ஆ புட்டு குழல் புட்டு கொண்டு வாரா, கொண்டு வா. என்னது அப்புறம் இது என்னது? ஆ மான் பிரட்டல் சட்டப்படி. இதில் இதெல்லாம் சாப்பிடுவோம். ஆ இதில் கரண்டி இல்லாமடா நாங்கள் சாப்பிட்றாங்க. இங்கே ஓரமாக வையுங்கடா. கையால் எடுத்து புட்டை அப்படி எடுத்து கையால் உளுத்தி சாப்பிட்றதான் சுகம். ஓகே, சோதி சம்பல். ஓகே, என்ன ஒரு ஐட்டம் வேறு இல்லையாகும். கடைசியாக தான் அதை அரையவியல் முட்டையை ஃபினிஷிங் தான் கடைசியாக பார்ப்போம். சொதியை எல்லாத்தோடையும் தனித்தனியாக சாப்பிடுவோம். சொதியோட கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். ம் நல்லா தான் இருக்குது. சம்பல் சம்பளை பாருங்க. லண்டன்லையும் தேங்காய் சம்பல் இருக்குது. சரியோ? ஊரில் உள்ள நீங்கள் சொல்கிறீங்க, ஊரில் உள்ள சாப்பாடு இங்கே இல்லையாண்டு. இங்கே அவ்வளவு சாப்பாடு இருக்குது. A to okay, ஊரில் உள்ளாக சொல்கிறீங்க, ஊரில் உள்ள சாப்பாடு இங்கே இல்லையாண்டு. பாருங்க, அரிசிமா புட்டு சரியோ, சம்பல், அரிசிமா புட்டு சம்பலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. சட்டப்படி பொருள் மான் பிரட்டல் பாருங்க. மான் பிரட்டலை மான் பிரட்டலை பாருங்க. மான் கறி சூப்பராக இருக்குது. சத்தியமாக புட்டும் மான் பிரட்டலும் அப்படி இருக்குது. நிறைய ஆக்கள் நாங்கள் வீடியோ சேனலுக்கு எங்களை பார்த்துருக்காங்கன்னா எங்களை வீடியோக்கள் பார்க்குற ஆக்கள் போடாது. நாங்கள் எங்களையே பார்த்து காய்ச்சி சொல்கிறீங்க. ஓகே, நம்ம நம்ம கடமை செய்வோம். பாருங்க, சம்பலும் புட்டும் மான் பிரட்டலும் சொல்லப்பட்டு சாமான். மானை பாருங்க, அப்படி அவிஞ்சு அப்படி சொப்டா இருக்குன்னு பாருங்க. எப்படி அவிஞ்சு சொப்டா இருக்குன்னு பாருங்க. ஆ கண்ணை மூடிக்கொண்டே சாப்பிடலாம் அழகு அப்படி. சரி, மாண்ட நல்லி எலும்பு சூப்பராக இருக்குது. மான் கறி பாருங்கள், புட்டும் மான் பிரட்டலும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. மான் கறி இல்லை, மான் பிரட்டல். மான் கறிக்கு என்ன செட் ஆகும்னு சொல்கிறேன். இது மான் பிரட்டலுக்கு சொல்லப்பட்ட சாமான். பாருங்க, மான் பிரட்டலும் எச்சில் ஒரு எச்சில் வெளியே வருது. சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தால் தான் இப்படி நடக்கும். மாண்ட விழா எலும்பு பாருங்க, விழா எலும்பெல்லாம் அப்படி தப்பி சாப்பிட்டு சாரை உறிஞ்சோணும். ஆ நல்லா இருக்குது. சாரை உறிஞ்சி சாப்பிட நல்லா இருக்குது. புட்டும் மான் பிரட்டலும் ட்ரை பண்ணுங்க. சட்டப்படி பொருள் எனக்கு பிடிச்சிருக்கு. அது நல்ல எலும்பெல்லாம் போடுங்க, சூப்பராக இருக்குது. அன்றைக்கு முதலோட வீடியோ கேட்கல மர ஃப்ரை செய்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன். நான் மர ஃப்ரையை விட மான் பிரட்டல் சூப்பராக இருக்குது. புட்டுக்கு குடல் குடல் புட்டு மூட பண்ணி இப்படி மான் பிரட்டல் ட்ரை பண்ணிங்கண்டா சொல்லப்பட்டதாமா. வன்னியாக்கள் வன்னியாக்கள்லாம் மெயினாக ட்ரை பண்ணி பாருங்கள். வன்னியாக்கள் சட்டப்படி பொருள். எலும்பெல்லாம் சப்ப ஆசையாக இருக்குது. அந்த சாறு வருது எலும்புல. ம் வாங்கின புட்டு காணாம போயிடுச்சு. அப்போ ஒரு நூல் பராட்டா ஆண்டு வாங்கி அந்த கறிக்கு மான் பிரட்டலுக்கு இந்த நூல் பராட்டாவை சாப்பிட்டு பார்ப்போம். முதல் புட்டோடு சாப்பிட்டான். ம் பொய் சொல்லக்கூடாது, ரொட்டிக்கும் மான் கறியும் நல்லா தான் கிடக்குது. சம்பல் வாங்கி நான் போட்டுக்க, சம்பல் எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு பிடிக்கல. மான் பிரட்டெல்லாம் நல்லா இருக்குது.
நிறைய சொதியும் நான் பெருசாக அடுக்கிறேன்டா, எனக்கு சொதியாக சாப்பிட விரும்ப திக்காக இருக்கணும் சாப்பாடு. அதனால தான் சொதியிலையும் கை வைக்கல. சம்பளம் ஓகே, பட் எனக்கு பிடிக்கல சம்பல். ரொட்டியும் மானம், ரொட்டியும் மானம் பாருங்க, சுற்றி போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொமர்ஸில் வந்து போடுங்க. சாப்பாடு நல்லதா கூடாதா, நான் சொன்ன சரியாண்டு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. தம்பி அந்த கலக்கிய தாயா, ஆ கலக்கியன்றன் என்னது அரை, ஆ இது வந்து அரை அவியல் முட்டை சரியோ. கடைசியாக முடிக்கல இந்த அரை அவியல் முட்டையை இப்படி மடிச்சு திருப்பி இப்படி இருக்கா மடிச்சு பிறகு மிளகு இருக்கா, மிளகு தூள் கொஞ்சம் மிளகு தாயா, மிளகு தூள் இருந்தா தரணும் வேறு கொஞ்சம். இது என்ன தான் ஆ மிளகு தூள் கொஞ்சம் இந்த பெருசாக ஒரே எல்லாம் போயிடும் ஐயா. ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒரே அடியாக ட்ரை பண்ணி பார்க்குறேன் சரியோ. உப்பெல்லாம் போட்டு இதை இப்படி மடித்து, இதை அப்புறம் இப்படி மடிச்சு இப்படியே தூக்கி ஆ அரவியல் முட்டை இப்படி தான் சாப்பிட்றது. வடிஞ்சு ஊற்றுறதுக்காக சாப்பிட்டு கடைசியாக இப்படி சுசு எடுத்து இப்படி சுழச்சா சரி. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஹாஃப் ஆயில் வந்து கேளுங்க, போட்டு தருவாங்க. சூப்பராக இருக்குது. ஹாஃப் ஆயில் சட்டப்படி இருக்குது. புதுசாக ஒரு ரிங் அறிமுகப்படுத்திக்கணும், ஸ்ட்ராபெரி பனானா. பாருங்க இந்த ரிங்கை ஸ்ட்ராபெரியிலையும் பனானா வாழைப்பழத்திலையும் செய்யப்பட்ட ரிங்காம். அவன் இந்த டெக்கரேஷனுக்கு தான் காசு, பாம்பீச்சுக்கு இந்த டெக்கரேஷனுக்கு தான் காசு. அழகான ஒரு குடை, ஒரேஞ்ச், இஞ்சால ஒரு மின்டெல்லாம் இலை வச்சு டெக்கரேஷன் சட்டப்படி இருக்குது. பார்ப்போம் ஸ்ட்ராபெரி பனானாவாக குடிச்சு பார்ப்போம். அந்த மின்டின்ற வாசமும் ஸ்ட்ராபெரி பழத்தின் எதுவும் வருது. பனானான்ற ஃப்ளேவர் எனக்கு ஃபீல் ஆகலை. மேபி பனானாவாக குறைய போட்டிருப்பினோம். ஸ்ட்ராபெரி பழத்தின் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது. மாவோட சேர்த்து மின்டின்ற வாசமும் நல்லா இருக்குது வருது. பட் இனிப்பு கொஞ்சம் கூடவா இருக்குது. சல்ரோகாரர் வாங்கி குடிக்காதீங்கோ, சல்ரோகம் இல்லாத நீங்கள் வாங்கி குடியுங்கோ. என்ன மாதிரி யங் பாய்ஸ் சல்ரோகம் இல்லாதாக்கள். ட்ரிங்க் வந்திருக்கு மாதுளம் பழத்தில் செய்யப்பட்ட ஜூஸ் நல்லா இருக்குது. பார்ப்போம், இதே மாதிரிக்கா குடித்து பார்த்து இதுன்ற ரிவ்யூவையும் சொல்கிறேன். நல்லா ஐஸ் எல்லாம் போட்டு சட்டப்படி செய்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டைலுக்கு தான் காசு பாருங்க. அன்றைக்கு வந்த பிங்க் லேடி தந்தவங்க இதே ஸ்டைல் தான். இன்றைக்கு மாதுளம்பழ ட்ரிங்க், மாதுளம்பழத்தில் செய்யப்பட்டது, நல்லா இருக்குது. இந்த ஸ்டைலுக்கும் நல்லா இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு இந்த டேஸ்ட், எனக்கு பிடிச்சிருக்கு. ஸ்டைலாக இருக்குது. அந்த ஸ்டைலுக்கு தான் காசு. போம்பக்கர்னட் ஜூஸ் அண்டு கழுங்க, போம்பக்கர்னட் ஜூஸ் அண்டு சட்டப்படி செய்து தராங்க. அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இதோட கடைசி மாதுளம்பழ ரிங்கோட இந்த கிழமை இந்த கடைக்குரிய வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவை வேறொரு வீடியோ செய்கிறேன், அல்லது வாரக்கிழமை இதே கடையில் செய்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.